ஆஃபீஸ் வரைக்கும் நீயே ஓட்டிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வேகமாக என்ன பாஸ் புதுசாக ஏதோ சொல்கிறீங்க, ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. இப்போ உடனே இப்படி சொல்லிடுவே, நீ கற்றுக்கணும், தாத்தாவெல்லாம் காப்பாற்றினியேன்னு உனக்கு நான் இந்த இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை வந்து கார் ஓட்டுறதுக்கு சொல்லி கூட்டிகிட்டு ஆஃபீஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து டேய் தள்ளி போடா அப்படின்னு சொல்லி வேகமாக காவேரி திட்டுறாங்க. அவராட்டுக்கு ஓரமாக போகிறாரு, அவர் எதுக்கு திட்டுறா அப்படின்னதும், நானும் அன்றைக்கி ஆஃபீஸ் உங்கள் கூட வர்றப்ப என் மேலே உள்ள கோவத்தை நீங்கள் வெளியில் காட்டுனீங்கல்ல, அதனால தான் இப்போ என் மேலே உனக்கு கோவமாக இருக்குதா, அதான் நீ இப்படி காட்டுறியா அப்படின்னு ரெண்டு பேரும் சின்ன சின்ன சண்டைகள் போட்டு ரொம்ப செல்லமாக பேசிக்கிட்டே வராங்க. ஆ சூப்பராக இப்போ நீ கார் ஓட்டுற காவேரி அப்படின்னு, நிஜமாவா சார் அப்படின்னு பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நீ க்யூட்டாக அழகாக தான் நீ ஓட்டிகிட்டே வர அப்படின்னு சொன்னதும், பாஸ் நீங்கள் இப்படி பேசுனதை நான் பார்த்ததே இல்லையே, அந்த கண்ணாடியை கொஞ்சம் திருப்புங்க, நான் கொஞ்சம் என் முகத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தியா நீ எப்படி பேசுகிறேன்ட்டு, பொண்ணுங்கனாலே இப்படி தான் வெளி காமிச்சிக்குவீங்க, நாங்கள் எதுவுமே காமிச்சிக்க மாட்டோம் பசங்கன்னா அப்படின்லாம் பேசிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. ஆஃபீஸ் வரைக்கும் இப்படியே தான் பேசிக்கிட்டே வந்துடுறாங்க. விஜய் வந்து நீ வந்து எப்போவுமே க்யூட்டு தான் காவேரி, ரொம்ப ஸ்மார்ட்டு அப்படின்லாம் ரொம்ப ரசித்து ரசித்து காவேரி கிட்ட பேசுகிறாரு. ஆனால் வெளிப்படையாக காவேரி பேசிக்கிட்டே வராங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிட்டு வர்றதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனை பேருக்கு விஜய் காவேரியை ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே விஜய் காவேரிக்கு ஃபேன்ஸ் அதிகமாகிருச்சு, இந்த கமாண்ட் இன்னும் அதிகமாகுதான்னு நான் பார்க்குறேன். ஏற்கனவே வந்து என்னடா செல்லம் அப்படின்லாம் போன எபிசோடில் பேசுனதே நிறைய பேர் ரசித்து கீழே கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. இது ஃபோட்டோ கிளிப்புன்னு நினைக்காம நான் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணி இது வரைக்கும் கீழே கமெண்ட் கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. எல்லா அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே யார் யாருக்கு விஜய் காவேரி ரொம்ப பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டுக்காக நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.